வணக்கங்க. இப்போ நம்ம என்ன தாவரம் பார்த்துட்ருக்கோன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் பார்த்துட்ருக்கோம். இதனுடைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு நிறைஞ்ச இதாக இருக்குது. அதனுடைய மருத்துவ குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி போட்டு நீங்கள் பல்லு விளக்கிட்டு வரும்போது நல்லா மென்று சப்புன்னு தான் இருக்கும். நல்லா மென்று நல்லா ரெண்டு கையாலே வந்து நம்ம ஈறுகளை அழுத்தி நம்ம தேய்க்கும் போது பல் வந்து பள பளன்னு இருக்குங்க. சிலருக்கு பல் வந்து மஞ்சளாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மஞ்சள்லாம் போக்கி நல்லா ஆனால் கருப்பாக மாறிடும். நாக்கு எல்லாமே கருப்பாக மாறிடும். நீங்கள் உள்ளுக்கும் முழுங்கலாம், ஒன்றும் இல்லை. எப்போ வேணால் நீங்கள் கிடைக்கும்போது நல்லா மென்று இதை வந்து பல் தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக பல் வந்து பளிச்சுன்னு இருக்கும். நல்லா பூச்சி சொத்தை அடிக்கிறது அதை மாதிரி நாலு பக்கம் வாய் மேலே கீழே எல்லா பக்கமும் உங்கள் பல்லு முழுதுமே எல்லா பல்லையும் தேய்க்கணுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் தரும். வெள்ளை கரிசலாங்கண்ணி வெள்ளை பூ பூக்கும். அந்த பூவை பாருங்கள், இந்த இலையும் பார்த்துக்குங்க. நிறைய வயல்வெளிங்க பயிர் வைக்கிறாங்க இல்லைங்களா, நெல் பயிர் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதை மறித்து ஓரங்களில் கண்டிப்பாக தென்படும் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெருங்க இருக்கும், நெல் பயிர் உள்ளே இருக்கும். அதுக்கு மட்டும்தான்னா அதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தலை முடி வந்து கருப்பாக ஆகணும், நல்லா வந்து முடி நல்லா வளர்ச்சி இருக்கணும், நோய் பூச்சி சுற்றுலாம் குறையணும்னா கூட இதை வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கலந்து காய்ச்சி அதையும் தலையில் வைப்பாங்க, அதுவும் நல்லது. இது ஒரு ரெண்டு கொத்து கீரை வந்து கண்ணாமண்ணா கீரை வந்து கடையும் போது அதுவும் கூட சேர்த்து சாப்பிடும்போது கூட நல்லா வந்து கண்ணுக்கு நல்ல ஒரு ரெமிடியாக செயல்படுது. அப்படியேவும் சாப்பிடலாம், சப்புன்னு தான் இருக்கும். நான்லாம் சாப்பிட்ருக்கேன். நல்ல அருமையான ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரெகுலராக அப்படியே மரிசி வயல் ஓரங்கள்லாம் நெடுக்கவே இருக்கும். இது பாருங்கள், இதுவும் ஒரு இளம் செடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். நல்லா நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்ல ஒரு கண்ணுக்கு நல்ல ஒரு கண்ணு இந்த பாதிப்பு எந்த பாதிப்பும் இல்லாமல் எரிச்சல் தன்மை குறையக்கூடியதாகவும் இருக்கும். நல்லா உங்கள் பல் சொத்தை குறையக்கூடியதாகவும் இருக்கும். பார்த்தா மரிசியில் நடுக்கவே இருக்கும். அதனுடைய தாவரங்கள் இது பழைய செடி. மூன்று விதத்துக்கு நல்லா செயல்படுதுங்க. பல்லுக்கு, கண் எரிச்சலுக்கு, மொத்தம் முடிக்கு வந்து நல்லா ஒரு கிரௌத்தை கூட்டக்கூடியதாக அமையுதுங்க. நன்றி, வணக்கம்.